அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் பெயர் மற்றும் பிறந்த தேதிகள் திருத்தம் பற்றி இராணுவ தலைமையகம் கடந்த மாதம் ஒரு லெட்டர் வெளியிட்டிருந்தார்கள். முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி அந்த கடிதம் சம்பந்தமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கடைசியாக இராணுவ தலைமையகத்தின் புதிய கடிதத்தில் ஒரு சில கிளாரிஃபிகேஷன் உள்ளன, அது பற்றி விரைவில் தெரிவிக்கப்படும் என்று கூறப்பட்டது. அதன் காரணமாகவே அந்த கிளாரிஃபிகேஷன் என்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோ. கிளாரிஃபிகேஷனில் முக்கியமாக அபிடவிட், அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து அந்த பெயர் மற்றும் பிறந்த தேதிகளுக்கான அபிடவிட் வாங்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்பது. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து அபிடவிட் வாங்குவது வந்து எளிதான காரியம் அல்ல. முன்னாள் முப்படை வீரர்கள் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக வேண்டும். பல கஷ்டங்களுக்கு பின்புதான் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து அபிடவிட் வாங்க இயலும். இதன் காரணமாக அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களின் கோரிக்கை யாதெனில், நடைமுறையில் உள்ளபடி அபிடவிட் என்பது நோட்டரி அவர்களிடமிருந்து வாங்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான். இதேபோல் போனஃபைட் சர்டிஃபிகேட் சர்வீஸ் ஹெட் குவார்ட்டரிலிருந்து வாங்கி சமர்ப்பிக்க அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுபோல ஒரு சில மேலும் பல ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த கடிதத்தில் மேற்படி என்னென்ன விவரங்கள் தேவை என்பது பற்றி தான் இந்த ஒரு வீடியோ. இது பற்றி இந்த கிளாரிஃபிகேஷன் அனைத்தும் என்ன என்பது பற்றி விரிவாக இந்த video. Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. Clarifications and new policy for name and date of birth corrections, ex-servicemen and dependents in pension payment order. பெயர் மற்றும் பிறந்த தேதி திருத்தம் பற்றிய இராணுவ தலைமையக புதிய கடிதத்தின் மேற்படி விவரம் கேட்டல். இதில் வந்து முக்கியமாக affidavit, bonafide certificate, education certificate, commission letter, enrolment form, submission channel, இது பற்றி தான் நம்ம இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன கிளாரிஃபிகேஷன் என்ன என்பதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து இந்த வீடியோ பற்றி நியூ பாலிசி, இந்த name change and date of birth பற்றி ஏற்கனவே லெவன் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இராணுவ தலைமையகம் கடிதம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் செவன்டீன் ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு லெட்டர் வெளியிட்டிருந்தோம் மூணு நாளைக்கு முன்னாடி. அதில் கிளாரிஃபிகேஷன் விரைவில் வந்து என்ன என்பதை தெரிவிக்கப்படும் கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இது. இப்போது அந்த ஒட்டுமொத்த கிளாரிஃபிகேஷன் முன்னாள் முப்படை வீரர்களிலிருந்து பல பேர் அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து ஒரு கன்சல்டேட் பண்ணி ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன என்பது பற்றி Director of Indian Army Veterans Army head குவார்ட்டருக்கு நாங்கள் அந்த லெட்டர் எழுதியிருக்கிறோம் twenty Janu twenty January twenty twenty five, அதாவது நேற்று. இதில் வந்து முக்கியமாக correction of name of veterans officer J C Os O R, இதில் வந்து அவங்க ஒரு போனஃபைடு மிஸ்டேக் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. போனஃபைடு மிஸ்டேக் என்னென்னு கேட்டாச்சுன்னா, as name in commission letter enrolment form differ in P P O, bonafide certificate to correct in P P O. அதாவது கமிஷன் லெட்டர் என்ரோல்மெண்ட் ஃபார்மில் நேம் சரியாக இருந்து அந்த நேம் வந்து பிபிஓவில் டிஃபர் வித்தியாசமாக இருந்தால், அது தவறுதலாக இருந்தால் அது வந்து ஒரு போனஃபைட் மிஸ்டேக்கு. அதை வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் சர்வீஸ் ஹெட் குவார்ட்டர்லேருந்து அதை இஷ்யூ பண்ணி அதை திருத்தலாம் என்கிறதான் இந்த இது. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னு கேட்டாச்சுன்னா, இதில் ஒரு கமிஷனோ என்ரோல்மெண்ட்டோ ஆகிறது வந்து அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அடிப்படையில் தான் அவங்க என்ரோல்மெண்ட்டோ கமிஷனோ எடுக்கிறாங்க. அதில் வந்து என்ரோல்மெண்ட் அண்டு that education சர்டிஃபிகேட்டில் அவங்களுடைய பேர் சரியாக இருந்து பிபிஓவில் வந்து அதில் வித்தியாசமாக இருந்தால் அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அடிப்படையில் அவங்களுடைய பெயர் வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி பெயர் திருத்தம் செய்ய வேண்டும். அதுக்குன்னு கெஜெட்டி நோட்டிஃபிகேஷன் கேட்கக்கூடாது என்பது தான். அந்த லெட்டரை பொறுத்தவரையில் கெஜெட்டி நோட்டிஃபிகேஷன் என்பது அந்த ஆஃபீஸர் ஜேசிஓஸ் அவங்களுடைய பெயர் திருத்தம், இந்த போனஃபைடு மிஸ்டேக் இல்லைன்னா அவங்க வந்து கெஜெட்டி நோட்டிஃபிகேஷன் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஓவார்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு அபிடவிட். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளே இதில் சொல்லியிருக்கிறோம். எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் எஸ் சுப்பாராஜ் அப்படின்னு இருக்குது. ஆனால் பென்ஷன் பேமெண்ட்டில் சுப்பா சப்பா சுப்பாராஜ் அப்படிங்கும்போது இந்த எஸ் வந்து அவங்க வந்து பெருசாக அவங்களுடைய ஃபாதர் நேம் அது இனிஷியலு அதை பெருசு பண்ணி போட்டுட்டாங்க சுப்பா சுப்பாராஜுங்கிறது. ஆனால் என்ரோல்மெண்ட் ஃபார்மில் என்ன இருக்குதுன்னு தெரியாது. என்ரோல்மெண்ட் ஃபார்ம் வந்து இண்டிவிஜுவல்ட்டையோ எக்ஸர்வீஸ்மேன்ட்டையோ அது இருக்கிறது கிடையாது. ரெக்கார்ட் ஆஃபீஸில் தான் சீட்ரோலில் இருக்கும். அதனால் இந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அடிப்படையில் பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் ஏதாவது தவறு இருந்தால் அதை வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை ஏற்றுக்கிட்டு அது ஒரு போனஃபைட் மிஸ்டேக் என்று கருத்தில் கொண்டு அவங்களுக்கு போனஃபைடு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி இந்த பெயர் திருத்தறதுக்கு வழி வகுக்கணும். அதே மாதிரி இன்னும் ஒன்று, பாண்டியராஜ் அவருடைய சர்டிஃபிகேட்டில் அதை வச்சு தான் அவர் என்ரோல்மெண்ட் ஆகியிருக்கிறாரு. ஆனால் பிபிஓவில் என்ன இருக்குது, பாண்டியராஜ் ஏங்கிறது விடுபட்டு போச்சு. இப்போ ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவர் நடவடிக்கை எடுத்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு கெஜெட்டி நோட்டிஃபிகேஷன் வாங்கி அவருடைய பிபிஓவில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா இதில் ஃபஸ்ட்டில் சொன்னவர் வந்து சுப்பாராஜ், அவர் வந்து எஸ் சுப்பாராஜை சுப்பா சுப்பாராஜன் ஆதார் கார்டில் மாற்றுறதுக்கு பல கஷ்டப்பட்டு அவர் ஆதார் கார்டில் மாற்றினார். இந்த நிலைமை இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து இதை போனஃபைட் மிஸ்டேக்காக ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி பெயர் திருத்த கொண்டு வர வேண்டியதான். அதேபடி தான் date of birth. Date of பர்த்லேயும் அதே மாதிரி தான். கோரிக்கை என்னன்னு கேட்டாச்சுன்னா, அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் அதன் அடிப்படையில் தான் அவங்க என்ரோல்மெண்ட் கமிஷன் எடுக்கிறாங்க. அந்த டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்குதோ எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் அதே தான் பிபிஓவில் இருக்கணும். அதில் வேறுபட்டு இருந்தாச்சுன்னா இந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை ஒரு போனஃபைட் மிஸ்டேக், இந்த தவறுகள் இருந்தால் அதை போனஃபைட் மிஸ்டேக்காக எடுத்துக்கிட்டு எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அத்தாரிட்டியை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணுங்கிறதான். ஃபார் எக்ஸாம்பிள், மணிகண்டனே ஹவல்தார் அவருடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குன்னா seventeen April nineteen sixty four அவருடைய date of birth. But pension payment ஆர்டரில் என்ன இருக்குன்னா seven April nineteen sixty four. இது வந்து கிளரிக்கல் மிஸ்டேக் அல்லது ஓவர் சைட்டாக தான் இருக்கணும். ஆனால் என்ரோல்மெண்ட் ஃபார்மில் என்ன இருக்குன்னு தெரியாது, not known. இருந்தாலும் இப்போ அவர் வந்து பர்ஸில் போயிட்டு அவருடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வச்சு அவங்க வந்து கிரீவியன்ஸை சப்மிட் பண்ணி அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால தான் கோரிக்கை என்னன்னு கேட்டால், இந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வச்சு தான் அவர் என்ரோல்மெண்ட் ஆனார். அதனால தான் இவ்வளோ நாள் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் அந்த எஜுகேஷன் சர்டிஃபிகேட் அடிப்படையில் அவருக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் இந்த ஆர்மி ஹெட் குவார்ட்டருடைய கடிதத்தின் அடிப்படையில் வழங்கி அந்த பெயர் திருத்தத்துக்கு நடவடிக்கை, டேட் ஆஃப் பர்த் மாற்றத்திற்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் ஒரு கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து bonafide certificate from service headquarter to correct name in P P O as per commission letter and enrol form. இப்போ என்னென்னு கேட்டாச்சுன்னா, அவங்க கமிஷன் லெட்டர் என்ரோல்மெண்ட் ஃபார்மில் என்ன இருக்குதோ அதன்படி மற்றும் பிபிஓவில் இல்லை அப்படின்னாச்சுன்னா அதுக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுத்து மாற்றங்கள் ஆகும்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் என்ரோல்மெண்ட் ஃபார்முங்கிறது வந்து எல்லார்ட்டையும் இருக்கிறது கிடையாது. இண்டிவிஜுவல்கிட்ட வந்து என்ரோல்மெண்ட் ஃபார்முங்கிறது வந்து இருக்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து ரெக்கார்ட் ஆஃபீஸில் தான் இருக்கும். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குதோ அதன்படி அவங்களுக்கு திருத்தங்கள் வர வேண்டும் என்று தான். இப்போ வந்து அதே நேரத்தில் if essential of bonafide certificate from service headquarter procedure to obtain bonafide certificate to correct name in P P O அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும் இந்த திருத்தத்துக்கு அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அவங்க ப்ரொசீஜர், அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்குவதற்கான ப்ரொசீஜரை வந்து இந்த லெட்டரில் விவரமாக தெரிவிக்கணும் என்பது தான் கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து new policy affidavit from first class magistrate. இதை ஃபஸ்ட்லேயே சொல்லியாச்சு. ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்லேருந்து அஃபிடேவிட் வாங்குறது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு உள்ளானது, டைம் எடுக்கும். ஏன்னு கேட்டாச்சுன்னா அந்த ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் பொறுத்தவரையில் ஆர்டிஓ, அது வந்து ரீஜனல் டிவிஷன், அந்த ரெவின்யூ ஆஃபீஸர்ஸ் தான் சொல்லுவாங்க. அது அவங்க வந்து ஆர்டிஓட்டை வந்து அது வாங்குறதுங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் அதை வாங்க முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்லேயே ஒரு கோரிக்கை, ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த name change and date of பர்த்துக்கு affidavit என்பது ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டை வாங்க வேண்டும் தான் இருந்தது. ஆனால் இது பிரச்சனைகள் இருந்ததுனால ஒட்டுமொத்த எக்ஸ்சர்வீஸ்மேனுடைய கோரிக்கை, முன்னாளுடைய கோரிக்கை என்பது நோட்டரிட்டை வாங்கி சமர்ப்பிக்கத்தான் எளிதான முறை அப்படின்னு கேட்டதுனால அந்த லெட்டரில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க ஆர்மி ஹெட் குவார்ட்டர்லேருந்து. அதனுடைய லெட்டர் என்பது two thousand fourteen and two thousand ஃபிஃப்டீன்லேயும் வெளியானது. அந்த அடிப்படையில் தான் இந்த பெயர் திருத்தங்களுக்கான லெட்டர் ஐஎஃப்ஆர்லேருந்து ஏஜிஎஸ் பிராஞ்சிலிருந்து வெளியானது third April two thousand eighteen. அந்த லெட்டர் படியும் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட்டில் வாங்காமல் நோட்டரிட்டை வாங்கி தான் சப்மிட் பண்ணி இருக்கிறோம். அதன்படி தான் பெயர் திருத்தங்கள் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆகையால் ஒட்டுமொத்த முன்னாள் முப்படை வீரர்கள் அவர் சார்ந்தவர்களுடைய கோரிக்கை என்ன வேணால், இந்த வரைமுறை, இந்த வழிமுறையை எளிதாக்கணும்னா அந்த ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட்டில் வாங்குவது என்பதை தவிர்த்து நோட்டரிட்டிலிருந்து அந்த அபிடவிட் வாங்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை இந்த லெட்டரில் குறிப்பிட வேண்டும் என்று தான் ஒட்டுமொத்த முன்னாள் படை வீரர்களுடைய கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து mentioning of newspaper cutting in two national dailies in affidavit. இதில் அபிடவிட் ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த அபிடவிட் ஃபார்மேட்டில் சியில் அப்பண்டிக்ஸ் எஃப் அந்த சியில் newspaper cutting of two national dailies. இப்போ அபிடவிட்டில் இதை வந்து நம்ம குறிப்பிட்டு இருந்தால், இப்போ நோட்டரிட்ட போனாலும் சரி, ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட்டை போனாலும் சரி, அவங்க ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் கேட்பாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு நியூஸ் பேப்பரில் பெயர் மாற்றத்துக்கு கொடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது அபிடவிட் கொடுக்கணும் அல்லது கெஜெட்டி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா தான் அவங்க நியூஸ் பேப்பரில் இந்த பெயர் சேஞ்ச் மாற்றத்திற்கான அந்த நேம் சேஞ்சுக்கான ஆட் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஃபஸ்ட்டில் வந்து இந்த அபிடவிட் கொடுத்தா தான் பெயர் மாற்றத்திற்கான நியூஸ் பேப்பரில் வருங்கிறது இது கட்டாயம் இருக்கிறதுனால இந்த அபிடவிட்டுக்குள்ளே வந்து இந்த newspaper cutting of two national டெய்லிஸுங்க என்பது இருத்தல் கூடாது, இதை எடுத்துடணும், தவிர்க்க வேண்டும் என்பது தான் கோரிக்கை. அப்படி இருந்தால் அவங்க கேட்பார்கள், அதனால் இதை எடுக்க வேண்டும் என்பது தான் கோரிக்கை. Next affidavit format for family of veterans. இதில் வந்து ஒட்டுமொத்த எக்ஸர்வீஸ்மேனுக்கு தான் அந்த ஃபார்மேட் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து ஃபேமிலிக்கும் நம்ம மேலே வந்து பேர் போட்டுக்கலாம், ஃபேமிலி நேம் போட்டுட்டு ஒய்ஃப் ஆஃபோ டிபெண்ட் ஆஃபோ சன் ஆஃபோ அதை போட்டுட்டு செய்யலாம். ஆனால் அதற்கும் அவங்க வந்து இதை வந்து அவங்க ஒரு இந்த லெட்டரில் வந்து குறிப்பிடணும். ஃபேமிலி ஆஃப் வெட்டரன்ஸ்க்கும் இதே அபிடவிட்டை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அவங்க அப்ளை பண்ணலாம், எடுக்கலாங்கிறத வந்து இதுக்குள்ளே தெரிவிக்கணும் இந்த லெட்டரில். நெக்ஸ்ட் வந்து channel of submission of documents. இதில் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும் சேனல் என்ன இருக்குன்னு கேட்டாச்சுன்னா, ரெக்கார்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு எக்ஸர்வீஸ்மேனுடைய டாக்குமெண்ட்டுகளுடைய திருத்தங்களோ அந்த ஏதாவது அவங்களுடைய பார்ட் ஆர்டர் ஆகணும்னா சம்மந்தப்பட்ட எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸிலேருந்து தான் அனுப்ப வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த லெட்டரை பொறுத்தவரையில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அப்ரோச் டு ரெக்கார்ட் ஆஃபீஸ் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஒரு எங்களுடைய கிளாரிஃபிகேஷன்ஸ் இது வந்து எப்படி நேரடியாக சமர்ப்பிக்கலாமா அல்லது துரு ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ் வழி தான் போகணுமானு. ஆனால் ஸ்பர்ஸ் வந்ததுக்கப்புறம் பர்ஸில் எல்லாமே வந்து பர்ஸனுடைய இம்ப்ளிமெண்டேஷன் ஆனதுக்கு காரணமே வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லா வேலையும் அவங்க டாக்குமெண்ட்ஸ் அப்டேட் பண்ணலாம்ங்கிறது தான். அப்படி இருக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ் போகாமல் இந்த தேவையுள்ள ஆவணங்கள், அதாவது affidavits, bonafide certificate, school education certificate கையில் இருந்தால் அதன் அடிப்படையில் பெயர் திருத்தமோ அல்லது டேட் ஆஃப் பர்த் திருத்தமோ செய்ய வேண்டும்னா அவங்க பர்ஸில் போயிட்டு அதை அப்டேட் பண்ணி தேவையுள்ள ஆவணங்களை வந்து அப்லோட் செஞ்சாச்சுன்னா அது ரெக்கார்ட் ஆஃபீஸ் ஏற்றுக்கிடணும். அதன் அடிப்படையில் பார்ட் ஆர்டர் செஞ்சு இந்த பிபிஓ பர்ஸ் பிபிஓ இஷ்யூ பண்ணவங்க வேண்டிதான் ஒட்டுமொத்த கோரிக்கை. அப்படி இல்லைன்னா இல்லைன்னா இந்த டிஜிட்டல் ப்ரொசீஜர்ஸ், அதாவது updating of data in digital, அது வந்து சக்ஸஸ்ங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டாச்சுன்னா பழையபடியும் திருப்பி நம்ம வந்து ஃபிசிக்கல் ஃபார்மில் ஜில்லா சைனிக் போர்டு கொண்டு போய் அவங்க ஒரு ஒரு மாதம் எடுத்து அதை அனுப்பி திருப்பி ரெக்கார்டு ஆஃபீஸ்க்கு போய் ரெக்கார்டு ஆஃபீஸ்லேருந்து பார்ட் ஆர்டர் ஆகி அந்த பிபிஓ வர்றதுக்கு ஆறு மாதத்துக்கு மேலே எடுக்கும். அதனால் கோரிக்கை என்னென்னு கேட்டாச்சுன்னா, பர்ஸ்லேயும் அந்த தேவையான ஆவணங்களை அப்லோடு பண்ணி அதன் அடிப்படையில் பார்ட் ஆர்டர் ஆகி அவங்களுக்கு ஜென்ரேட் பிபிஓ ஜென்ரேட் ஆகணுங்கிறது தான் ஒட்டுமொத்த முன்னாள் முப்படை வீரர்களுடைய கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து எஃபெக்டிவ் டேட் ஆஃப் ஆர்டர். இதில் வந்து லெட்டர் இஷ்யூ ஆகிருக்குது, ஆனால் எப்போ இருந்து இது இம்ப்ளிமெண்ட்டுங்கிறது கிடையாது. அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி பல லெட்டர்ஸ் இருக்குது. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லேருந்து இது சம்மந்தமாக date of birth and name change பெறமா சம்மந்தமாக அவங்க லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த இது அதை பற்றி சூப்பர்செஷன் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது வந்து இந்த லெட்டரில் இல்லை. அதுவும் இதில் தெரிவிக்கப்பட்டால் நல்லது. அதுதான் வந்து ஒட்டுமொத்த முன்னாள் முப்படை வீரர்களுடைய கோரிக்கை. கிளாரிஃபிகேஷன் என்ன என்பது சொல்லிட்டோம். ஒட்டுமொத்த முன்னாள் முப்படை வீரர்கள் அவர்களுடைய சார்ந்தவர்களுடைய கோரிக்கை என்னங்கிறது. இதன் அடிப்படையில் வந்து நாங்கள் லெட்டர் எழுதியிருக்கிறது வந்து Director of Indian Army Veterans தான் எழுதியிருக்கிறோம். ஏன்னா எக்ஸர்வீஸ்மேனுக்கு சம்மந்தப்பட்ட முக்கியமான office Director of Indian Army Veteran. அவங்ககிட்ட தான் நாங்கள் கோரிக்கையை நேரடியாக வைக்க முடியும். அதனால் அவங்களுக்கு இந்த கோரிக்கையை வச்சுருக்கிறோம். அவங்க வந்து இதை வந்து ஏடிஜி எம்பி யார் அந்த லெட்டரை பாலிசி லெட்டர் இஷ்யூ பண்ணீங்களாலோ பண்ண இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கேஸ் டேக்கப் பண்ணி இதை நல்லபடியாக அந்த அபிடவிட் மாற்றம்ங்கிறது வந்து நோட்டரிட்டிருந்து வாங்க வேண்டும். மற்ற நாங்கள் என்ன கேட்டோமோ அதன்படி இந்த லெட்டரில் வந்து ஒரு சில அமெண்ட்மெண்ட்கள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதில் வந்து கண்டிப்பாக நாங்கள் நம்புகிறோம். இது வந்து சரியான கோரிக்கைகள், முன்னாள் படைவீரர்கள் கோரிக்கை என்பதனால் இது வந்து இராணுவ தலைமை ஏற்றுக்கிட்டு அதற்கான அமெண்ட்மெண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்கங்கிறது ஒட்டுமொத்த நம்பிக்கை. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடு வீடியோ தான். கிளாரிஃபிகேஷன் என்னங்கிறது ஒரு ஒரு சில எக்ஸர்வீஸ்மேன்களும் சொன்னாங்க இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டுக்கிறோம். இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஜெயஹிந்த்.